Tamilgnanam உறவுகளுக்கு வணக்கம். பாலகிருஷ்ணன் I.A.S அவர்களின் ஒரு பண்பாட்டின் பயணம். பாகிஸ்தானில் உள்ள சிந்து மாகாணம், இந்தியாவில் உள்ள குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா போன்ற பகுதிகளில் தற்போதும் பயன்படும் இடப்பெயர்களில் திராவிட பெயர்க்கூறுகள் உள்ளன என்பது பெரும்பாலும் ஆய்வாளர்கள் அறிந்த உண்மையே. திராவிட மொழி அல்லது மொழிகளை பேசிய மக்கள் முன்னொரு காலத்தில் இப்பகுதிகளில் எங்கெல்லாம் வாழ்ந்தார்கள் என்பதற்கான தேடலின் ஒரு பகுதியாக இந்த இடப்பெயர்கள் ஆய்வாளர்களால் ஆராயப்பட்டுள்ளன. குஜராத்தில் புழக்கத்தில் உள்ள பல இடப்பெயர்கள், தெய்வங்களின் பெயர்கள் மற்றும் ஏனைய பெயர்களின் திராவிட தொடர்பு பற்றி வரலாற்று ஆய்வாளர் H.D. Sankalia தெளிவாக குறிப்பிடுகிறார். மாலக்கத்தரை என்ற இடப்பெயரில் உள்ள மால் என்ற முன்னொட்டு விஷ்ணு என்ற கடவுளின் தமிழ் பெயரான மால் என்பதை குறிக்கும் என்றும், அப்பெயர் குன்று, மலை என்ற பொருளில் வரும் மலை என்று திராவிட சொல்லிலிருந்து உருவாக்கம் பெற்றது என்றும் அவர் கூறுகிறார். குஜராத், ராஜஸ்தான் மற்றும் ஏனைய பகுதிகளில் இன்றும் புழக்கத்தில் உள்ள பல பெயர்களை சங்காலியா இந்தோ ஆரிய மொழியின் வருகைக்கு முற்பட்டதாக கருதுகிறார். பில்லமலா என்ற இடப்பெயரில் உள்ள மலா என்ற பின்னொட்டு ஒரு திராவிட சொல் என்றும் அது மேட்டு நிலம் அல்லது பீடபூமியை குறிப்பது என்றும் அவர் கூறுகிறார். குஜராத்தி மொழியில் மலா என்ற சொல் வீட்டின் மேல்தளத்தை குறிப்பதாக இன்றும் வழங்குகிறது. மேலும் ஜோலா பிட்டி வீடு, சுட்டா குடி, போலா மற்றும் போலா வயல், குய்தா மலை அல்லது குன்று ஆகிய இடப்பெயர் விகுதிகள் தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னடம் போன்ற மொழிகளில் வழங்கும் சொற்களோடு தொடர்புடையவை. குஜராத்தில் பேசப்படுகிற குஜராத்தி மொழி ஓர் இந்தோ ஆரிய மொழியாகும். அதனால் அது வட ஆரிய பண்பாட்டோடு நெருங்கிய தொடர்புடையது. இந்தோ ஆரிய பண்பாட்டு மரபுகள் குஜராத்தி மொழியில் மேலதிகமாக இருக்கிறது என்பதில் வியப்பொன்றும் இல்லை. ஆயினும் குஜராத்தில் ஆரியருக்கு முற்பட்ட திராவிட தொல் பழங்காலத்திற்கான போதுமான மொழியியல், இடப்பெயரியல் மற்றும் பண்பாட்டு சான்றுகள் இன்னும் எச்சமெச்சமாய் உள்ளன என்பதுதான் வியப்பிற்குரியது, முக்கியமானது. இதை கருத்தில் கொண்டு இந்நூலின் பின்வரும் இயல்களில் குஜராத், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களின் தொல் திராவிட அடித்தள அடையாளங்கள் பற்றி விரிவாக பேசப்படும். சிந்துவெளி பற்றிய ஆய்வுகளில் இடப்பெயர் தரவுகளின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு பிராங்க் சவுத்வர்த் என்ற அறிஞரின் ஆய்வுகள் துணை புரிகின்றன.
மகாராஷ்டிராவில் டோம்பிவலி, பொரிவலி ஆகிய இடப்பெயர்களில் இடம்பெறும் வலி ஊர், சிற்றூர் என்ற விகுதியானது திராவிட தொடர்புடையது என்று சவுத்வொர்த் கருதுகிறார். மகாராஷ்டிராவின் மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகளில் இந்தோ ஆரிய விகுதியான காவ் என்ற சொல் குடியிருப்புகள் அல்லது ஊர்களை குறிப்பதற்கு அதிகமாக பயன்படுவதை சுட்டிக்காட்டி கடற்கரை சார்ந்த மகாராஷ்டிர பகுதிகளில் ஒரு காலத்தில் திராவிடர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற கருத்தை சவுத்வொர்த் முன்வைக்கிறார். அது மட்டுமின்றி குஜராத், பாகிஸ்தானில் உள்ள மேற்கு பஞ்சாப் மற்றும் சிந்து மாகாணங்களில் வலியா என்ற இடப்பெயர் விகுதி அதிகம் காணப்படுவதையும் சவுத்வொர்த் சுட்டிக்காட்டுகிறார். harappa மக்கள் பேசும் மொழி எதுவென்பதை அறியும் நோக்கத்துடன் harappa பண்பாட்டு பகுதியில் உள்ள இடப்பெயர்களை ஆராய்ந்த முன்னோடி ஆய்வாளர்களில் ஆஸ்கோ பர்போலாவும் ஒருவர். harappa மக்கள் பேசும் மொழி எதுவென்பதை அறியும் நோக்கத்துடன் harappa பண்பாட்டு பகுதியில் உள்ள இடப்பெயர்களை ஆராய்ந்த முன்னோடி ஆய்வாளர்களில் அஸ்கோ பர்போலாவும் ஒருவர். இப்பகுதிகளில் உள்ள சில ஊர் பெயர்களின் தொன்மை harappa பண்பாட்டு காலத்தின் தொடக்க காலம் வரை பின்னோக்கி செல்லக்கூடியவை என்று அவர் கருதுகிறார். harappa பகுதிகளில் ஊர் அல்லது நகரம் என்ற பொருளில் வழங்கும் பல்வேறு பெயர்களும் திராவிட மொழியிலிருந்து தோன்றியவை என்றும் அப்பெயர்கள் தென்னிந்திய இடப்பெயர்களில் அதிகம் காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிடுகிறார். இவற்றில் சில பெயர்கள் தாலமியின் ஆவணங்களிலும் சிந்தி ஆவணங்களிலும் இடம்பெறுகின்றன. நகரா, பள்ளி, பட்டணா மற்றும் கோட்டா போன்ற இடப்பெயர் விகுதிகளில் அடிப்படையாக இருப்பது திராவிட மொழிகள்தான் என்று அவர் கருதுகிறார். எடுத்துக்காட்டாக குஜராத்தில் ஊர் என்ற பொருளில் வழங்கும் பள்ளி தென் திராவிட மொழிகளில் வழங்கும் பள்ளி என்ற இடப்பெயர் விகுதியோடு தொடர்புடையது என்று அஸ்கோ பர்போலாவின் கருத்து. இதை போலவே திராவிட இடப்பெயர் விகுதிகளான பட்டி என்பதை குஜராத்தில் தற்போதும் பயன்படும் வாடா, வட் ஆகிய விகுதிகளோடும் பட்டணா என்ற விகுதியை குஜராத்தியின் பட்டன் என்ற விகுதியோடும் அவர் தொடர்பு படுத்துகிறார். இவ்விகுதிகள் அனைத்தும் மேய்ச்சல் நில கிராமம் என்ற பொருளில் வழங்குவதாகவும் இது திராவிட வேர் சொல்லான படு, படுத்தல், உறங்குதல் என்ற பொருண்மையிலிருந்து தோன்றியதாகவும் பர்போலா குறிப்பிடுகிறார். மேலும் கோட்டை, ஃபோர்ட் என்ற திராவிட இடப்பெயர் வட மாநிலங்களிலும் குறிப்பாக harappa பண்பாட்டு பகுதிகளிலும் வடமேற்கு பகுதிகளிலும் இன்று வரை அதிகமாக பயன்படுத்தப்படுவதை அஸ்கோ பர்போலா சுட்டிக்காட்டுகிறார். harappa பண்பாட்டு பகுதிகளில் பெரும்பாலும் கோட்டை போல அரண் அமைக்கப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது.
சிந்துவெளி பொறிப்புகளில் இடங்களுக்கான குறியீடுகள். சிந்துவெளி பொறிப்புகளில் இடங்களை இனம் காண்பதற்கான சில குறிப்புகளை தேடி பார்த்தார் மகாதேவன். சிந்துவெளி முத்திரைகளில் அநேகமாக அந்த முத்திரையின் உரிமையாளர் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கலாம் என்பது அவரது ஊகம். பின்வந்த திராவிட மொழியில் வரலாற்று காலங்களில் நிறுவப்பட்ட கல்வெட்டுகளில் இவ்வாறு தனி மனிதர்களின் பெயர்களுக்கு முன் இடப்பெயர்கள் இடம்பெறுவதை காண முடிகிறது. சிந்துவெளி பொறிப்புகளில் இடம்பெறும் தொடக்க சொற்றொடர் பெரும்பாலும் தனி மனிதர்களின் பெயர்களுக்கு முன் குறிப்பிடப்படும் இடப்பெயர்களாக இருந்திருக்க வேண்டும் என்பது அவரது கருத்தாகும். சிந்துவெளி பொறிப்புகளில் இடக்குறிகளோடு வருகிற சிறிய மேல் ஒட்டு விகுதிகள், சுமால் சூப்பர்ஸ்கிரிப்ட் சஃபிக்ஸ், இந்த ஊகத்தை உறுதி செய்வதாக உள்ளன. இந்த சிறிய மேல் ஒட்டு விகுதிகள் உள்ளொட்டு இன்ஃப்ளெக்ஷன் அல்லது வேற்றுமை விகுதி போன்ற இலக்கண கூறுகளாக பயன்படுகின்றன. இவை இடக்குறிகளை தொடர்ந்து வரும் தனிநபர் பெயரோடு கூடிய சொற்றொடரை இடக்குறியோடு இணைக்கும் பணியை செய்கின்றன. அவ்வாறாயின் இப்பொறிப்புகளில் இடம்பெறும் இடங்கள் பற்றிய குறிப்புகள் முக்கியமான இடங்கள் அல்லது harappa நகரம் போன்ற நகரங்களில் அமைந்த முக்கியமான அமைப்பு சார்ந்த நிறுவனங்களை குறிப்பதாக இருக்க வேண்டும் என்பது மகாதேவனின் முன்மொழிவு. கோட்டை பகுதி சிட்டாடல் எனப்படும் மேல் குடியிருப்பு, கீழ நகரம் லோயர் சிட்டி எனப்படும் குடியிருப்பு பகுதி, அரண்மனை, தானிய கிடங்கு போன்ற பொது பெயர்களை மனதில் வைத்துதான் மகாதேவன் இவ்வாறு கூறுகிறார். இத்தகைய இடக்குறியீடுகளை எகிப்திய கருத்துருவங்கள், எகிப்தியன் ஐடியோகிராஃபிக் மற்றும் பழந்தமிழ் இலக்கியங்களில் இடம்பெறும் சில மீள் நினைவுகள் ஆகியவற்றுடன் ஒப்பிட்டு விளக்கமளிக்கிறார். இந்த விளக்கம் உண்மை என்றால் இந்த இடக்குறிகள் சிந்துவெளி மக்களுக்கு முக்கியமான இடப்பெயர்களை சுட்டும் பொது பெயர்கள் என கொள்ளலாம். அவ்வாறாயின் சிந்துவெளி மக்கள் பேசிய மொழி ஒரு திராவிட மொழி என்று ஐயமின்றி நிறுவப்படும். எகிப்திய சித்திர எழுத்துகளில் 4 கால் வட்டங்களாக பிரிக்கப்பட்ட ஒரு வட்டம் நகரம் அல்லது ஊர் என்ற பொருளில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த உருவ பொறிப்பு 4 கால் பகுதிகளாக பிரிக்கப்பட்ட நகரம், அதாவது திட்டமிட்டு அமைக்கப்பட்ட நகரம் ஆகிய பொருண்மைகளுடன் அடையாளம் காணத்தக்கது என்று மகாதேவன் கருதுகிறார். சிந்துவெளி பொறிப்புகளில் நகரம் அல்லது ஊர் என்ற பொருண்மையானது 3 வகையாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. செவ்வகம், எதிரெதிர் பக்கங்களும் கோணங்களும் ஒன்றாக இருக்கும் இணைவகம் மற்றும் முட்டை வடிவமான குறியீடுகளால் சித்தரிக்கப்பட்டுள்ளதாக மகாதேவன் கருதுகிறார். பழந்தமிழில் நகரம், பேரூர் என்ற பொருளில் வழங்கும் பாழி என்ற சொல்லையும் அதே சொல் பழங்கன்னடத்தில் வரிசை, நிரல், ஒழுங்கு, ஒழுங்கமைவு ஆகிய பொருள்களில் வருவதையும் சுட்டிக்காட்டி திட்டமிட்ட நகர் என்பதற்கான திராவிட கோட்பாடு 4 பிரிவுகளை கொண்ட நகரம் என்பதற்கான சிந்துவெளி கருத்துருவத்துடன் இண்டஸ் ஐடியாகிராம் ஒத்துப்போவதாக மகாதேவன் கருதுகிறார். பாண்டியர் தலைநகரமான மதுரை நகரம் நான்மாட கூடல், 4 மாடங்கள் கூடும் சந்திப்பு என்றும், மதிரை மதில் சுவர்களான நகரம் என்றும் அறியப்படுவதை சிந்துவெளியின் நான்காக பிரிக்கப்பட்ட நகரம் என்ற கருத்துருவத்தோடு மகாதேவன் ஒப்பிடுகிறார். வேர்ச்சொல் சார்ந்த விளக்கம் அளிப்பது மட்டுமின்றி சங்க இலக்கிய பாடல்களில் பாலி என்ற இடம் வேளிர் மரபினரின் தொன்மையான வளமிக்க ஒரு நகரத்தின் பெயராக குறிக்கப்படுவதையும் சுட்டிக்காட்டுகிறார். குஜராத்தில் உள்ள துவாரகையிலிருந்து வேளிர் மரபினர் தெற்கு நோக்கி புலம்பெயர்ந்தது குறித்த தொன்மங்களை சிந்துவெளியின் நலிவிற்கு பின்னர் ஏற்பட்ட நிகழ்வுகளோடு மகாதேவன் தொடர்புபடுத்தி காட்டியிருக்கிறார் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். இது மட்டுமின்றி சிந்துவெளி பண்பாட்டு நகர அமைப்பின் முக்கியமான கூறுகளான உள்நகரம் அல்லது கோட்டை பகுதி, இன்னர் சிட்டி ஆர் சிட்டாடல் என்பதை பழந்தமிழில் பயன்படுத்தப்படும் அகம் என்ற சொல்லின் பொருண்மையோடும், புறநகர் அவுட்டர் சிட்டி என்பதை புறம் என்ற சொல்லின் பொருண்மையோடும் இணைத்து பார்க்கிறார். சிந்துவெளியின் தாங்கி குறியீடும் பெரர் சைன், சேரர்களின் பொறை என்ற சிறப்பு பெயரும். சங்க காலத்து சேர மன்னர்கள் பொறை என்ற சிறப்பு பெயரை தங்களது இயற்பெயரோடு சேர்ந்து வழங்குவதை மரபாக கொண்டிருந்தனர். எடுத்துக்காட்டாக சேர மன்னன் இரும்பொறையின் பெயரை குறிப்பிடலாம். இந்த சிறப்பு பெயரை சிந்துவெளி எழுத்து பொறிப்பில் காவடியை தூக்கிச் செல்வது போன்ற மனித உருவத்துடன் மகாதேவன் ஒப்பிடுகிறார். சிந்துவெளி பொறிப்புகளில் இடம்பெறும் தாங்கி, கலயம் போன்ற சுமைதாங்கி, அம்பு தாங்கி ஆகிய மூன்று வகையான குறியீடுகளை இந்த வகைமையின் கீழ் சுட்டிக்காட்டும் மகாதேவன் அவற்றை பழந்தமிழ் இலக்கியத்தில் இடம்பெறும் இயற்பெயர்கள் மற்றும் சிறப்பு பெயர்களோடு ஒப்பிடுகிறார். திராவிட வேர் சொல்லான பொறு என்பது தாங்குதல் என்ற பொருளிலும் அதனுடைய தன்மை பெயர் பொறையன், சுமையை தாங்கிச் செல்பவன் மற்றும் மக்களுடைய பொறுப்பாளர் என்றும் வழங்குவதை அவர் சுட்டிக்காட்டுகிறார். மேலும் பொறை என்ற சொல் அமைதி காத்தல் என்ற பொருளிலும், பொறுப்பு என்ற சொல் பொறுப்பேற்றல் என்ற பொருளிலும் தமிழில் வழங்கப்படுகிறது. இந்த வேர்ச்சொல் உருவாக்கத்தை சுட்டிக்காட்டி சேரர்களின் சிறப்பு பெயரான பொறை என்பது பொறுப்பவன் அல்லது தாங்குவோன் என்பதை குறிப்பதாகவும், இரும் பொறை என்பதை மேன்மை அல்லது இருமடங்கு என்ற பொருளில் வழங்குவதாகவும் மகாதேவன் கருதுகிறார். சங்க காலத்தில் கரூர் நகரிலிருந்து சேரர்களின் ஒரு கிளையினர் ஆட்சி புரிந்ததை அவர் நினைவு கூறுகிறார். சிந்துவெளியின் கலயந்தாங்கி குறியீட்டை பழந்தமிழில் ஆதன் பொறையன் அல்லது சாதப்பொறை உணவு தாங்கி என்றும், அம்பு தாங்கி என்ற குறியீட்டை வேளிர் குடியை சேர்ந்த எவ்வி என்ற வேளிர் மன்னனின் பெயரோடும் மகாதேவன் தொடர்பு படுத்துகிறார். சிந்துவெளியின் இந்த சுமைதாங்கி குறியீட்டின் எச்சம் வேத மரபுகளிலும் ஆந்திர நிலப்பகுதிகளில் வழங்கும் மரபுகளிலும் மீட்டுருவாக்கம் செய்ய முடியும் என்று குறிப்பிடும் அவர், தமிழ் சமய மறையரபில் இன்று வரை வழக்கத்தில் இருக்கும் காவடி என்ற சடங்கையும் இங்கே நினைவு கூறுகிறார். தென் திராவிட மொழிகளில் இவ்வாறு புலப்படும் எச்சங்களை சிந்துவெளி பகுதியிலிருந்து திராவிட மக்கள் தெற்கு நோக்கி புலம்பெயர்ந்ததற்கான சான்று அளிக்கும் அறிகுறிகளாக மகாதேவன் கருதுகிறார். இத்தடயங்களில் தொன்மையான ஆவணப்பதிவு பழந்தமிழ் இலக்கியங்களே என்பது அவரது கருத்தாகும். தமிழ் பிராமி கல்வெட்டுகள் பற்றிய தனது தொகுப்பு ஆவணத்தில் அக்கல்வெட்டுகளில் இடம்பெறும் இடப்பெயர்களையும் தனி மனிதர்களின் பெயர்களையும் மகாதேவன் பின்னிணைப்பு பட்டியல்களாக கொடுத்திருக்கிறார். பழந்தமிழில் இந்த இடப்பெயர்களும் தனி மனிதர்களின் பெயர்களும் எவ்வாறு முக்கியமானவை என்பதை இப்பட்டியல் உணர்த்துகிறது. இப்பெயர்கள் இன்று வரை சிந்துவெளி நிலப்பகுதிகளில் இடப்பெயர்களாக எஞ்சியிருப்பதை இந்த நூலின் பின்வரும் இயல்களில் பேசுவோம். பல்வேறு சிந்துவெளி ஆய்வாளர்களும் சிந்துவெளி பொறிப்புகளை வாசித்தறியும் அம்மக்களின் மொழியை அடையாளம் காணும் முயற்சியில் இடப்பெயர்கள் மற்றும் தனி மனிதர்களின் பெயர்களை சான்றாதாரமாக முன்வைத்துள்ளார்கள் என்பது புலனாகும். இதை கருத்தில் கொண்டுள்ள இந்த நூல் ஒரு வித்தியாசமான வேறுபட்ட அணுகுமுறையை கையாள்கிறது. இந்நூலில் பெயர் சொற்களின் வேர்ச்சொல் அல்லது அவை குறித்த பொருள் விளக்கங்களில் கவனக்குவிப்பு செய்யப்படவில்லை. அதற்கு மாறாக சங்க இலக்கியங்களிலும் பழந்தமிழ் கல்வெட்டுகளிலும் இடம்பெறும் இடப்பெயர்கள், குடிப்பெயர்கள் மற்றும் தனி மனிதர்களின் பெயர்கள் இன்று வரை சிந்துவெளி நிலப்பகுதியில் இடப்பெயர்களாக எஞ்சியிருப்பதை சான்றாதாரங்களோடு விளக்குகிறது. இடப்பெயர்கள் கடந்த காலத்தில் உறைந்து போன எச்சங்களாக ஒரு வகையில் சாகாவரம் பெற்ற மொழியியல் தரவுகளாக நிலை பெற்று திகழ்பவை. ஆய்வுலகம் நன்கறிந்த இந்த உண்மையின் பாற்பட்ட இடப்பெயர் சான்றுகளின் மூலமாக சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளத்துக்கு வலு சேர்க்க முயல்கிறது இந்த நூல். இயல் 5, இடம்பெயரும் இடப்பெயர்கள்.
பெயர்களின் பாதச் சுவடுகள் நாளை. எல்லோரும் ஒப்புக்கொள்ளும் வகையில் சிந்துவெளி எழுத்துகள் மற்றும் பொறிப்புகள் வாசிக்கப்படும் வரை சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட கருதுகோளை நிறுவுவதற்கும் வலுப்படுத்துவதற்கும் புதிய தடயங்களையும் துணைநிலை சான்றுகளையும் நாம் கண்டறிந்து முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. சிந்துவெளி பண்பாட்டை உருவாக்கியவர்கள் திராவிடர்கள் என்பது உண்மையென்றால் அந்நில பகுதிகளிலும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளிலும் வரலாற்றுக்கு முற்பட்ட காலகட்டங்களில் திராவிட மக்கள் உண்மையில் வாழ்ந்தார்கள் என்பதை நிறுவ வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு வகையில் திராவிட கருதுகோளின் நம்பகத்தன்மையான முதற்படி அதுதான். அத்தகைய தடயங்கள் சிந்து, harappa மற்றும் அதை சுற்றியுள்ள நிலப்பகுதிகளில் கண்டறியப்பட வேண்டும். மேலும் அத்தடயங்களில் ஒப்புக்கொள்ளத்தக்க தனித்துவமான திராவிட கூறுகள் தென்பட வேண்டும். அதே நேரத்தில் இன்னொரு புறத்தில் சிந்து, harappa நிலப்பகுதிகளுக்கு உரித்தான சில கூறுகள் தென் திராவிட பண்பாட்டு சூழலில் அல்லது தொல் ஆவணங்களில் எச்சமிச்சமாக இருப்பதை நிறுவ வேண்டும். இவ்வாறு இருபுறமும் ஒப்பிடத்தக்க வகையில் சான்று ஆதாரங்களை முன்வைத்தால்தான் திராவிட மக்கள் ஒரு காலத்தில் சிந்துவெளி பகுதிகளில் வாழ்ந்தார்கள் என்பதையும், அம்மக்கள் தெற்கு நோக்கி புலம்பெயர்ந்து வந்தாலும் அப்பண்பாட்டின் எச்சங்களை மேல் நினைவுகளாக இன்னும் தங்கள் வாழ்வியலில் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நிறுவ முடியும். இது ஓர் இருவழி பரிசோதனை. மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.